அலைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற மெஷர்மெண்ட்டு சாதா சுடிதார். சாதா சுடிதார் எப்படிங்கிறத நம்ம அளவெடுக்க போகிறோம். எப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். உயரம் நாற்பத்தி மூணு ப்ளஸ் ஒன்று இருக்குது. இப்போ இதில் நல்லா லென்த்தாக இருக்குது. உங்கள் டாப்பில் எவ்வளோ துணி கொடுத்துருக்காங்களோ அந்த துணி அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த டாப் வந்து லென்த்தாக இருக்குது. அதே மாதிரி நம்ம இப்போ எப்பயுமே நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா உயரமும் அகலமும் நம்ம எடுத்துட்டு நம்மளுடைய வ வளைவு எல்லாமே எடுத்துகிட்டு இது பண்ணுவோம். ஆனால் சுடிதாரு நைட்டி கீழே ஃபுல்லாக மேலேருந்து ஒரே உடுப்பாக ஒரே பாட்டமாக தைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, வெட்டணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அகலத்தை எடுக்கக்கூடாது. சுற்றளவு அகலம் சுற்றளவு அகலம் எவ்வளோ இருக்கோ அதை டிவைட் பண்ணி தான் அகலம் எடுக்க போகிறோம். அகலம் தனியாக எடுத்துட்டு இதை சுற்றளவு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு பத்தாது. அதே மாதிரி ஏன் பத்தாது அப்படின்னா நம்மளோட எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து ஒரே உடம்பு ஒரே வாகா இருக்கும். மீதி இருபத்தஞ்சி பர்சன்ட்டு கீழே வந்துட்டு சுற்றளவு அகலத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அகலம் வந்துட்டு கொஞ்சம் ஒடுக்கமாக இருக்கும், ஆம்கோல் ஒடுக்கமாக இருக்கும். அதனால் நம்ம என்ன செய்கிறோம், சுற்றளவு அகலத்தை எடுத்துட்டு தான் ஒல்லியாக இருந்தாலும் சரி குண்டாக இருந்தாலும் சரி அகலத்தை டிவைட் பண்ணுவோம். உதாரணத்துக்கு சுற்றளவு அகலம் இருபத்தி ஆறு இருக்கும், ஆனால் ஒரு சிலருக்கு வந்துட்டு இருபத்தி நாலு தான் இருக்கும் அகலம். அதே மாதிரி அகலம் வந்துட்டு இருபத்தி எட்டு இருக்கும், சுற்றளவு அகலம் இருபத்தி நாலு தான் இருக்கும். அப்போ என்ன செய்யணும், சுற்றளவு அகலத்தை அந்த அகலத்தோட டிவைட் பண்ணி மென்ஷன் பண்ணி தான் எடுத்துக்கணும். கவனமாக எடுத்து தான் நம்ம தைக்கணும். இல்லை அப்படின்னா தலகாணி உர மாதிரி குறுகலாக தான் இருக்கும். எங்கே டச்சர் எங்கே குறுகல் எங்கே அதிகமாக வைக்கிறதுன்னு நமக்கு தெரியாது. அதனால் நம்ம இப்போ என்ன செஞ்சுருக்கோம், சுற்றளவு அகலம் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இருபத்தி ரெண்டு ப்ளஸ் ஒன்று அகலம் வந்துட்டு அகலம் இருபத்தி ஒன்று ப்ளஸ் ரெண்டு. அப்போது நமக்கு என்னவா இருக்குது, கொஞ்சம் அதிகம். இதுவும் அதுவும் ஈக்குவலாக இருக்குது, ஒன்று சொன்னாப்புல இருக்குது. அப்போ நம்ம சுற்றளவு அகலத்தை நான் இருபத்தி மூணு ப்ளஸ் ஒன்று வச்சுருக்கேன், இருபத்தி நாலு. அகலம் வந்து இருபத்தி ஒன்று கூட்டல் ரெண்டு. அப்போ தான் நமக்கு ஃப்ரீயாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் தைக்கிறப்ப. ஷோல்டர் வந்து மூன்றரை ப்ளஸ் ஒன்று.
முன்கழுத்து உயரம், இவங்களுக்கு முன்கழுத்து உயரம் வந்துட்டு இறங்கி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அஞ்சரை இருக்கு, நான் அஞ்சு வச்சிருக்கேன். நான் முன் இங்கேருந்து ஷோல்டர்லேருந்து எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் மெஷர்மெண்ட்டு மொதல் சொன்ன மாதிரியே தான், கொஞ்சம் மெஷர்மெண்ட்டு கொஞ்சம் அகலமாக வராத முடியும். நீங்கள் ரெண்டரையே எடுத்துக்கோங்க அகலம். அப்போ தான் உங்களுக்கு இழுத்து வச்சு தைக்கிறப்ப உங்களுக்கு சரியாக இருக்கும். நல்லா புரிஞ்ச பிற்பாடு அப்புறம் மூணு எடுத்துக்கலாம். நார்மல் மூணு தான். பின்கழுத்து உயரம் நாலு இருக்குது, நான் வந்து மூன்றரை வைக்கிறேன். அகலம் வந்து ரெண்டரை. கை வளைவு இந்த ஷோல்டர்லேருந்து இந்த அக்குள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இந்த அக்குள் கரெக்டாக ஆறு இருக்குது, ஆறு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா வச்சுக்கோங்க, ஆனால் ஆறுவே போதுமானதான். இப்போ நான் இது இவங்க வந்து ஃபுல் கை அளவு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஃபுல் கை எவ்வளோ உங்களுடைய துணியில் பாட்டத்தில் எவ்வளோ வருதோ அவ்வளோ நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஃபுல் கை மெஷர்மெண்ட்டு தான் நான் எடுக்கிறேன். பதினாறு ப்ளஸ் ஒன்று. தனிக்கை அகலம் இதை சுற்றி நல்லா இப்படி நீவி வச்சுக்கோங்க. எப்பயுமே நல்லா நீவி கரெக்டாக இப்படி எடுங்க அகலத்தை. ஒம்பது ப்ளஸ் ஒன்று. இதுக்கு வந்துட்டு நம்ம சாதா சுடிதார் தைக்கிறதுனால நான் வந்து லைனிங் மெத்தட் அடுத்தது தான். இப்போ கழுத்து பீஸ் இதில் கொடுத்து தான் நம்ம அடிக்கிறோம். அதனால கிராஸ் கழுத்து பீஸ் வந்துட்டு உயரம் வந்துட்டு ஒன்றரை இன்ச்சு, அகலம் தேவையான அளவு. இப்போ நம்ம வந்துட்டு அளவு எடுத்துட்டோம். இப்போ வந்து பேப்பரில் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பேப்பரில் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த உயரம் வந்து நமக்கு பேப்பருக்கு எப்பயுமே கிடைக்காது. நியூஸ் பேப்பர் நம்ம எடுக்கிறப்ப நமக்கு கிடைக்காது. அதனால ரெண்டு பேப்பர் எடுத்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பசையை ஒட்டிக்கங்க. பசையை இப்படி அகல அகல வடிவத்தில் இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி கரெக்டாக இப்படி கொஞ்சம் பசையை போடுங்க. பசையை போட்டு நல்லா ஓரளவுக்கு நல்லா நீவிக்கங்க. பேப்பர் எடுத்துட்டு கரெக்டாக அதில் வச்சு நல்லா ஒட்டிட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லாவே நீவிக்கோங்க. நம்ம ஒட்டிட்டோம். ஒட்டிட்டு நம்ம எப்பயுமே நம்ம ஒத்தையாக அளவெடுத்து தானே நம்ம ரெட்டா ரெண்டு ரெண்டாக நாலாக மடக்குவோம். இது வந்துட்டு இப்போ வந்து நான் நாலாக மடக்கியே நான் எடுக்கிறேன். ஏன்னா அதிகமாக இருக்கிறதுனால அப்போ நமக்கு கொஞ்சம் குறுகலாக வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் நாலாவே மடக்கியிருக்கேன். நான் நாலாக நல்ல நான் சரிசமமாக போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ உயரம் எவ்வளவு? உயரம் நாற்பத்தி நாலு. நம்ம பேப்பர்லேயே நாற்பத்தி மூணு தான் இருக்குது. நான் அதை அப்படியே நான் விட்டுட்டேன் நான். ஏன்னா நாற்பத்தி நாலுங்கிறது அதிகமான மெஷர்மெண்ட்டு தான். நீங்கள் துணி அவ்வளவு இருக்காது. சரி, இருந்தாலும் நான் அந்த அளவு நான் எடுத்திருக்கேன். துணி எவ்வளவு இருக்கோ அதை தான் நம்ம நம்ம வெட்ட போகிறோம். இப்போ சுற்றளவு அகலம் வந்துட்டு இருபத்தி நாலு. இருபத்தி நாலில் பாதி வந்து பன்னெண்டு. நம்ம நாலாக எடுக்கிறதுனால கவனம் தேவை, ரெட்டையாக தான் நம்ம எடுக்கணும். எந்த மெஷர்மெண்ட்டு எப்படி எடுக்கிறோமோ அப்போது அந்த மெஷர்மெண்ட்டை மைண்டை வந்து அந்த மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வச்சாதான் நம்மளால் என்ன பண்ண முடியும், தகுந்த மாதிரி நம்மளால் எடுக்க முடியும். இப்போ நான் அகலத்தை கரெக்டான அளவு எடுத்து நான் கட் பண்ணி வைக்கிறேன். அகலமும் நம்ம இப்போ எடுத்துட்டோம். இப்போ இது முன்பக்கமாக எடுக்கிறோம். நம்ம அடியில் இருக்கிறது பின்பக்கமாக எடுத்துக்கலாம். இப்போ முன்கழுத்து உயரம் எவ்வளவு? முன்கழுத்து உயரம் அஞ்சு. முன்கழுத்து அகலம் வந்து ரெண்டரை. பென்சிலே மார்க் போடுங்கப்பா, அப்போ தான் தப்பாக இருந்தாலும் அழிக்க முடியும். ஷோல்டர் ஷோல்டர் வந்து நாலரை. கை வளைவு ஆறு. ஸ்கேலில் கூட போட்டுக்கோங்க.
பின்கழுத்து உயரம் மூன்றரை. நான் இப்போ முன்னாடி பக்கம்தான் எடுக்கிறேன். இப்போ நம்ம ரெட்டையாக போட்டிருக்கிறதுனால நம்ம வந்துட்டு நீங்கள் கீழே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரவுண்டு நெக்கு ஃபஸ்ட்டுனால பேக் எப்பயுமே ரவுண்டு நெக் தான், முன்னாடி மட்டும் நம்ம மாறும். ஆனால் நான் இப்போ ரெண்டுக்குமே ரவுண்டு நெக்கு தான். எப்படி வளைவு போடுறது அப்படிங்கிறத ஒன்றுக்கு ரெண்டு டைம் நீங்கள் பாருங்கள். வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். பார்க்காத சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ போடுற வீடியோ உங்களுக்கு எப்பயுமே உங்களுக்கு த வந்துடும். கை வளைவு போட்டாச்சு. நம்ம பின்னாடி ஃபஸ்ட்டு வெட்டியிருக்கேன். கை வளைவு எப்பயுமே நம்ம சுடிதார் போடுறத வெட்டிட்டு கட் பண்ணிவிட்டு இப்படி வளைவு எடுத்து இப்படி வெட்டிடக்கூடாது. இப்படி வளைவு எடுத்து வெட்டினா எங்களுக்குள்ளே டச்சர் வருது அப்படின்லாம் நினைக்கிறாங்க. ஆஹா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னுமே சுற்றளவு அகலம் அகலமும் எடுத்துட்டு பேப்பர்லேயே கட் பண்ணி துணியிலே கட் பண்ணிவிட்டு தையலில் தான் நமக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட். ஒரு சமயம் வந்துட்டு ஒரு இன்ச்சு வேஸ்டேஜ் கிடைக்கும், ஒரு சமயம் ரெண்டு இன்ச்சு கூட வேஸ்டேஜ் கிடைக்கும், இல்லை ஒன்றரை கூட கிடைக்கும். அப்போ தான் அந்த தையலில் தான் நமக்கு எவ்வளோ தேவையோ நம்மளுடைய ஓப்பனை நம்ம டிவைட் பண்ணிவிட்டு நம்ம டச்சர் அப்போ தான் தைக்கணும். அப்போ தான் அந்த சுடிதாருடைய நெக்கும் அழகாக இருக்கும், சுடிதாருடைய அமைப்பும் அழகாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம முதலே வெட்டிட்டோன்னா நமக்கு சிலப்போ நமக்கு பத்தாமல் போய் போயிடும். அப்போ அந்த பேப்பரும் வேஸ்ட்டாக போயிடும், நம்ம கட்டிங் பண்ண அந்த துணியுமே நமக்கு வேஸ்ட்டாயிரும். இப்போது நம்ம நியூஸ் பேப்பரில் நம்ம என்ன செஞ்சிட்டோம், அளவு எடுத்துட்டோம். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம், தணிக்கை. தணிக்கை எப் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பேப்பரில் நம்ம பார்க்க போகிறோம். பேப்பரில் இப்போது இப்போ நம்ம தணிக்கை எப்படி பேப்பரில் கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உயரம் வந்துட்டு பதினேழு. உயரம் பதினேழில் நான் பேப்பரில் பதினாலு தான் எடுத்திருக்கேன். அவ்வளோதான் நமக்கு துணி வரும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் பேப்பரில் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அகலம் வந்து பத்து, நாலானா நான் மடக்கி போட்டிருக்கேன். அதனால நாலில் ஒரு பகுதி பத்து எடுத்திருக்கோம். நீங்கள் ரெட்டையாக எடுக்கிறப்ப பத்தும் பத்தும் இருபது, இருபது எடுத்து நாலாக மடக்குனா மட்டும்தான் உங்களால் என்ன வரும், பத்து வரும். பத்து எடுத்துட்டு நாலாக மடக்குனீங்க அப்படின்னா அஞ்சு தான் வரும். குட்டி பாப்பாவுக்கு தான் நம்ம கை வெட்டுவோம். அப்புறம் பெரியவங்களுக்கு கை வெட்ட மாட்டோம் நம்ம. அதனால் கை வெட்டுறப்பையும் நமக்கு கவனம் தேவை.
எடுத்துட்டு இதுக்கு அளவெல்லாம் கிடையாது. வானவில் மாதிரி கீழே இறக்கிறாதீங்க. கையுடைய இது எப்படி க நம்ம பேப்பரில் வரைபடம் போடுறதுங்கிறதையும் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் எப்படி நீங்கள் போடுறீங்களோ அதே மாதிரி தான் நானும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். நான் இப்போ நம்ம இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் வெட்டுறது எப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இனி அடுத்த வீடியோவில் துணியில் எப்படி வெட்டுறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.